என்னை பெற்றெடுக்க வேண்டும். இவ்வளவு நாள் எதற்காகம்மா என்ன தன்னை தனிமையாக தவிக்க விட வேண்டும்?
ராஜா, இனிமேல ஒரு நிமிஷம் கூட உன்னை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாதுப்பா.
அம்மா,
வா ராஜா, போகலாம்.
என்ன உங்களோடு வர வேண்டுமா?
ஆமா.
அம்மா, பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் சிறந்தது என்று சொல்லுவார்கள்.
என்ன?
இது நாள் வரை ஈ எறும்பு கடிக்காம வளர்த்து வந்தது யார் தெரியுமா?
யாருப்பா?
காவிரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய கவியரசு அவர்தானம்மா என்னை வளர்த்து வந்தார்.
கவியரசரா?
ஆமாம்மா.
ராஜா, அவரு வேற யாரும் இல்லப்பா, என்னுடைய அண்ணன் தானப்பா.
என்னம்மா, என்னுடைய தாய் மாமாவா?
ஆமா.
சில காலமாக மாமா ஆளை காணவில்லை அம்மா. மாமாவுடைய மக கலைவாணி இப்ப ஆபத்தான நிலைமையில் இருக்கிறாள் அம்மா. நான் காவிரி நாட்டுக்கு சென்று மாமாவுடைய மகளை அழைத்து வருகிறேன் அம்மா. நான் சென்று வருகிறேன் அம்மா.
ராஜா, ராஜா.
அம்மா, நான் போயிட்டு வரேம்மா. அம்மா.
அனாதையாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சூழ்வினை விளக்காய் உத்தமன் உத்தமி உள்ளத்தில் எவர் ஒருவர் குடிகொண்டிருப்பாயோ அன்னை கருமாரி காத்து ரட்சிப்பாயாக. காவிரி நாட்டில் சுற்றித் திரிந்தால் எந்த ஒரு பெண்ணும் இந்த விக்கிரமனை ஏறெடுத்து பார்க்க மாட்டார். ஆகையால் என் நண்பன் எங்கு சென்றான் என்று தெரியாமல்
எங்கேயும் போலங்க, பக்கத்தில் நின்று பார்த்து கிடக்குறேன். சும்மாதான்.
வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், துக்கப்படுகிறேன்.
ஏன் தலைகாணி போட்டான் போடா. ஏங்க என்ன பிரச்சனை?
இந்த காவிரி நாட்டில் சுற்றித் திரிந்தால் எந்த ஒரு பெண்ணும் இந்த விக்கிரமனை ஏறெடுத்து பார்க்க மாட்டார்.
இல்ல இல்ல, நான் இப்பதான் யோசனை பண்ணேன்.
என்ன
உன்னை பத்தி உள்ளூர்ல தெரிஞ்சு போச்சு, நீ குடிகாரன் தெரிஞ்சு போச்சு.
உண்மை?
ஆனாலும் ஒரு பொண்ணு கிட்ட வர மாட்டேங்குது. ஆனால் நான் தொடர்ந்து செய்யலாமா?
எப்படி?
நம்ம மாவட்டம் விட்டு மாவட்டம் எங்கன்னா போகலாம், நமக்கு தெரியாத ஏன்னா ஒரு பொண்ணு சிக்கும்.
தக்க நேரத்தில் என் அறிவுக்கண்ணை திறந்த அரும்பொருளே,
நான் தான் பரம்பொருளு அரும்பொருளு.
அற்புதமடா அற்புதம்.
சாரி,
இப்பொழுது சிந்தித்து பார்த்தேன், சிவலிங்க கோட்டை சென்றால் ஏதாவது ஏதாவது ஒரு பெண் புறப்படு.
சரியான இடம், சரியான இடம், அங்கே போலாம். ஓ காமா.
சிவலிங்க கோட்டை ஆகட்ட.
தோட்டத்திலே உன்னை நினைத்தேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசே.
செவ்வரல் தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடிக்கொண்டு பாடுதையா இந்த மனசு.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைத்தேன்,
அக்கம் பக்கம் யாரும் இல்லை. செவ்வரல் தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டடப்பு நதியிலே தவிக்கிற மனசனிலே.
கொட்டுகிற குளிக்கிற குருவிகளே,
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டிரப்ப நிலையிலே தவிக்கிற மனசே, உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. அகமே என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன தொட்டதோ சொல்ல மனசு, என்ன எங்கும் இருக்கிற எல்லாத்தையும் நீதானே.
செவ்வலர் தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சேன், செடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
ஒண்ணு கண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொந்தத்தில இடம் இருக்கும்.
சிவலிங்கை கொட்டி வந்தோம்.
சிவலிங்க கோட்டை எவ்வளவு அழகாக இருக்கிறது, நந்தவனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
பார்த்தாயா? அற்புதமாக காட்சியளிக்கிறது.
ஆனா ஒரு பொண்ணு கூட காணும்.
உண்மைதான்டா. எங்கிருப்பார்கள்?
ஆனா எனக்கு தெரியும், இங்க நிறைய நந்தவனம் தான் சொல்லிக்கிறாங்க.
என்ன? ஏ,
அது ஒரு நந்தவனம் தெரிஞ்சு போய் அங்க போலாமா?
அப்படி என்றால் அந்த நந்தவனத்திற்கு குறுக்கு வழியில் சென்று நறுக்கென்று பிடிப்ப புறப்படு.
ஏ நறுக்கிட்டு போலாம்.
ஒண்ணு கண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொந்தத்தில இடம் இருக்கும்.
உனக்குன்னு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும். உனக்குன்னு உறவு இருந்தா
சொந்தத்தில பலம் இருந்தா சொந்தத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. அகமே வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்க மறந்தா பொம்பளை இல்லை. ஆசையா சொல்ல நினைச்ச சொல்லாம தாவிட்டேனே.
செவ்வலர் தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சேன், செடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
நான் சொல்ல சூப்பர் பிகர் மாட்டு சொன்னா அது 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 நீ கத்தி அப்படி வை.
அற்புதம்.
இந்த சாமானுங்க வேலை இல்லை, அந்த பொண்ணு பேய்ந்துடும்.
அப்படியா? இப்போது எப்படி? பெண்ணே, ஒத்தாமரை குளத்தில் பூத்த சந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே, உன்னுடைய பெயர்?
என்னங்க
எந்த நாட்டைச் சேர்ந்தவர்?
என்னங்க, சிவலிங்க கோட்டை ஆளக்கூடிய கபாலசுரன் மகள், என் பெயர் சிவசக்தி.
சரியான இடம் தான், அருமையான இடம். அப்படியே பிக்கப் பண்ணு. என்ன பேர் சொல்லிச்சியா?
சிவலிங்கை கோட்டை ஆளக்கூடிய கபாலசுரன் மகள் சிவ சக்தி.
அது விட பேர் என்ன சொல்லிச்சியா? ஓ, இது சொன்னா தான் அது வருதா? நீங்க வேற விக்ரமன் பேர் சூப்பர்.
என்னங்க? ஆமா, என்ன வந்து கேக்குறீங்களே, உங்க பேர் என்ன, உங்க நாடு, நீங்க எதற்காக வந்திருக்கீங்க?
காவிரி நாட்டைச் சேர்ந்தவர்கள். சிவலிங்கை கோட்டில்
விக்ரம், நான் வெற்றி பெற்றவன், உலகில் வெற்றி பெற்றவன்.
ஏய்,
எதில் வெற்றி பெற்றாரு?
அனைத்திலும்
இவர் பேர் விக்ரம்.
வெற்றி பெற்றாரு அது.
அதெல்லாம் சும்மா நாங்க சொல்லிக்குவோம்.
ஓ
அடப்பெயர்
அது ஆமா ஆடபெயர்
துபாகூரு.
அடப்பெயர். பெண்ணே,
இங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
பூக்களை கண்டால் வண்டுகள் எதற்காக செல்ல?
மக்கு மக்கு.
வந்து
ஏய், ரெண்டு பேரும் கடாவாட்டம் வளர்ந்துக்கிறீங்க. இவ்வளோ தெரியாது உங்களுக்கு.
நம்ம கடான்னு அவளுக்கு தெரிஞ்சு போச்சு.
உங்களுக்கே புரிந்து விட்டது, அது போதும்.
அது தெரிஞ்சா போதும்.
பூக்களை கண்டு அந்த வண்டி எதுக்கு வரும்?
எதற்காக?
அந்த பூக்கள் இருக்கிற தேனை அதிர்ந்துக்காக வரும் அந்த வண்டுக்கள்.
அததான் இவர் சொல்றாரு.
என்னது?
அந்த தாமரை தான் நீ,
நீ
ஆ ஆ
பூதான் நீ, இவர் தான் வண்டு
வண்டு
ஆ
தேனை குடிக்க வந்திருக்கிறார்.
மொடக் மொடக்கென்று.
ஆ மொடக்கு மொடக்குன்னு லபுக்கு லபுக்குன்னு குடிக்காது.
குடிக்க வந்திருக்கிறார்.
ஆ
தலைவா, எனக்கு ஒரு சந்தேகமாக்குது.
ஏய் குணா, தேனை குடிக்காது, கையில ஊத்தி
இல்ல இனி எங்க போனாலும் ஒரு பொண்ணு உனக்கு சிக்க மாட்டேங்குது, அது என்னன்னு யோசனை பண்ணி பார்த்தேன். ஒரு நம்ம ராசி ப்ராப்ளமா இருக்கும். ஏன்னா உது என்ன ராசி, எந்த
மிருகஸ்து
நான் போனா சொல்லுவேன்.
மூலம், ரெண்டும் செட் ஆகலன்னு நினைக்கிறேன். அதான் நான் அப்படி போயிடுறேன். நீ என்ன பண்ற, வண்டி முயற்சி பண்ணி வண்டி ஓட்டிடு.
தயிர் வச்சு நக்குவாங்க.
அக்கா பேர் எடுத்துடணும்.
பெயர் முக்கிய
அதுக்காக நான் போறேன்.
ஆகட்டும்.
கை கொடு, முயற்சி பண்ணி வண்டி ஓட்டு.
ஆசீர்வாதம்.
வெற்றி உனக்கு.
ஏய் இதுடா, என்ன ராசி சரியில்லை உங்களுக்கு?
அது என்ன சொன்ன,
மிருக சீரிசம்.
மிருகசம்.
மிருக சிஷ்யம் எந்த மூலம் ரெண்டும் செட் ஆகலுமா?
உந்து அதுக்கு ராசி. இப்போ நீ எங்க போற? நீ
நான் அப்படி போறேன், அப்படியே போறேன். அப்பதான் இவர் ராசி.
இங்க கூப்பிட்டு வந்து விட்டு நீ வெளியே போயிடுற.
அவ்வளவுதான்.
இல்லை இல்லை இல்லை, இயற்கை காற்றை ரசிப்பதற்காக
ஆ
ஆமா ஆமா
செல்கிறார்.
அது
தலைவா, நீ அவகிட்ட நீ முயற்சி
நான் பார்க்கிறேன் போ.
இட்டுன்னு வந்து ஏன்டா
வண்டி ஓட்டிடணும், அக்கா பேரை எடுக்கணும்.
பெயர் முக்கியம். நீலாவதி பெயர் எடுக்க வேண்டும்.
அவ போய்க்கிற வேலை முடிக்கிட்டும் முதல்ல.
உன் வேலை இட்டுன்னு வந்து விட்டு அப்படி போய் உக்காந்து கிடக்குற வேலையா?
சரி, அவ போய்க்கிற வேலை முதல்ல முடிக்கிட்டோம்.
அது நல்லபடியா முடியும்.
அவ்வளோதான் விடு.
கூட போய்கிட்டு யாரு? சிவகாமி.
சிவகாமியா போய்க்கிறா?
பெண்ணே, பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
ராசியானவ.
சிவ சிவ சக்தி.
சிவ சக்தி இல்லைங்க, சிவசக்தி.
சிவசக்தி, உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே சற்று சஞ்சலம் அடைகிறது.
என்ன
சிவ பார்த்ததில் பிடித்தது உன் முகம், கேட்டதில் பிடித்தது குரலோசை, படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்ல, துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவுகள்.
என்னாச்சு?
நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ. வா கண்ணே வா.
ஏய் சீ, வாழ மூடு.
ஏ
நீ யாருன்னே தெரியாது. என்னை பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் வர்ணிக்கிறியே, கொஞ்சமாவது உனக்கு எதனா இருக்குதா இல்லையா?
என்ன
ஒரு பெண்ணை பார்த்தாக்கோ தாயாவும் தங்கையாவும் நினைக்கணும்.
தாயாகவும் தங்கையாகவும் நினைத்தால் தாரமாக வருவது யாரடி?
உனக்கு நீ எவ்வளவு ஒருத்தி உன்னுடைய நாட்டுல இருப்பா.
அவ எங்கடா பிடி கொடுக்குறா?
என்ன பீடி கொடுக்குறா?
இரு
அதை விட்டுட்டு வந்து தவறாலாம் பேசுற.
இரு, அவசரப்படாரா.
சிவசக்தி, கண்ணா உன்னை காண கம்பனை தேடவா, கவியால் மலர் சூட கவிஞனை அழைக்கவா, கருங்கூந்தல் அலையானதோ துள்ளும் இடையிரண்டும் செதியானதோ, வா கண்ணே வா.
என்ன என்னங்க என்னன்னு நீ தவறா பேச என்னுடைய தந்தை கிட்ட வச்சுக்க, உங்களை இதே இடத்துல தூக்கி போட்டு நசுக்கி பிழிஞ்சு எடுத்துட்டு வரேன் எங்க அப்பா.
ஏ பரவாயில்லையே, என்னை பற்றி புரிந்து கொண்டிருக்கிறாய்.
என்ன ஆ ஆ
நான் ஒரு பிடிவாதக்காரன். என் கைக்கு அகப்பட்ட கிளே கொத்தாமல் விட மாட்டேன்.
ஏய், நான் ஒரு எட்டாத கனி,
வா கண்ணே வா. எட்டி பறிக்க திறமை என்னிடத்தில் உண்டு.
நான் ஒரு நெருப்புடா,
அதை ஊட்டி அணைக்கும் நீர் என்னிடத்தில் அதிகமாக உண்டு.
நான் ஒரு மார்த்தாந்தோட்ட மல்லிகை,
என்ன அவன் எங்கடா வர்றான்? ஏய், அவன் கோபக்காரன்பா.
நான் ஒரு மார்த்தாந்தோட்ட மல்லிகை.
தான் தோட்டத்து மல்லிக்கு வாசனை கம்மி, மாற்றான் தோட்டத்து மல்லிக்கு வாசனை.
ஆ ஏன் உன் தோட்டத்தை மல்லிகை இல்லையா?
வா கண்ணே வா. நான் வைப்பதே கிடையாது.
வச்சாக்கா என்ன பறிச்சு மூடுவாங்கன்னு அடுத்த தோட்டத்தை போய் திருடி பறிச்சுன்னு வந்துடலான்னு பாக்குறே நீ.
ஆ பயம், அதற்குத்தானே வாசனை அதிகம்.
ஆ என்னங்க, நான் இதே இடத்துல என் உயிரை விட்டாலும் சரி, உன் இச்சைக்கு என்னால இணங்க முடியாது.
சிவசக்தி, பிடிவாதம் வேண்டாம். உயிர் போனவர்கள் பிணந்தானே, அந்த பிணத்தாவது தொட்டு தொட்டு ருசி பார்க்க திறமை என்னிடத்தில் உண்டு.
ஆமா, நீ ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தாயா இல்ல ஒரு நாயின் வயிற்றில் பிறந்தாயா?
மனிதன் பாதி மிருகம் பாதி சேர்ந்து செய்த கலவை.
நீ கழுவியா நாயிரு, நீ சிமெண்டா நாயிரு, எனக்கு அதை பத்தி அவசியம் கிடையாது.
சிவசக்தி,
நீ என்னதான் வண்ண வண்ணமா ஆடுனால பாடுனால ஏதனால உன் இச்சைக்கு என்னால இணங்க முடியாது.
சிவசக்தி, வானத்தை விட்டு விண்மீன்கள் பிரிந்தாலும் பிரியலாம், கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம், பூமியை விட்டு நீர் பிரிந்தாலும் பிரியலாம்.
என்ன?
இந்த விக்கிரமன் இதயத்திலிருந்து பிரியவே வாக்கண்டே.
ஆ சி மூடங்கட்ட முட்டாள், இங்கிருந்து போட முதல்ல.
ஏ சிவசக்தி, உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி திரும்ப அட்டியா போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்தவாடி என்ன போட்டுக்கு நான் மாட்டேன்.
என்ன எப்படி இருக்கு? நானா போட்டு இந்த மாட்டிக்கு
அடியே போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழுக்கி என போட்டுக்கு மடக்கி.
ஏன்டா இப்ப அதெல்லாம் அவுத்து?
அட்டியா போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்தவாடிக்கு என்ன போட்டுக்கு நான் மாட்டேன். அட்டியா பொண்ணு கிட்டவாடி உனக்கு நான் தான் ஜோடி, உனக்கு நீ வேணா போ. சிலுக்கு சுமத்திராவை சிலுத்துக்கிற ரொம்ப அழுத்திக்கிற உனக்கு ஏத்த குதிரை விட்டுடுவாங்க.
அடியே போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழுக்கி என போட்டுக்கு மடக்கி.
ஐயோ யாரா இப்ப பாரு வா, அவன் கோபக்காரன்.
ஏய் சி, இதான் கடையில் வைக்கிற பொருள் அது. வா வான்னு கூப்பிட்டு கிடக்குறேன். இல்ல குச்சி ரொட்டி குருவி ரொட்டி வாங்கி சாப்பிட்டு கிடக்கலான்னு பாக்குறேன்.
ஏய் வா.
என்ன என்னத்துக்கு வா?
ஞம் ஞம்
ஞம்ஞம்மா அப்படின்னா
சில்லி முல்லிக்கா
சில்லி முல்லிக்காவா? அப்படின்னா என்னது?
லவ் ஃபார்முலா
லவ்வுக்கு கூட எங்கன்னா ஃபார்முலா இருக்குதா?
இருக்குதே.
ஆ
கணக்குக்கு இருக்கும் போது லவ்வுக்கு இருக்க கூடாதா?
எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஃபார்முலா இருக்குது, எங்களுக்கும் தெரியும்.
ஏ
லவ்வுக்கு ஃபார்முலா எந்த வாத்தியார் உனக்கு சொல்லி கொடுத்தாரு?
எனக்கு கொடுத்த குரு
குரு. லவ் பண்ணு, அடுத்து மொண்டாட்டி போய் லவ் பண்ணு, அடுத்து மொண்டாட்டி லவ் பண்ணு, அடுத்து மொன்ன போய் காதலி லவ் குரு சொல்லி கொடுத்தாரா?
அதான் குரு. ஏய், பேசுவதற்கு நேரம் கிடையாது.
என்ன
கட்டி அரவணைத்துக் தர முடியுமா முடியாதா?
முடியாது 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 முடியாதுடா.
அப்படி என்றால் என் இச்சைக்கு
முடியாது.
தரமாட்டாடா.
ஏண்டா நான் வரமாட்டேன். நான் அவ்வளோ சாதம் நான் பைபாஸ்ல சுத்தி கிடக்கலாம் நானு.
சிவசக்தி, காதலில் மூன்று வகை காதல்.
என்ன? ஆ
சாகச காதல் உரைத்தேன், சண்டாளா என்று உரைத்தார்.
ஆ
சல்லாபி காதல் உரைத்தேன், போட்டா சதிகாரா என்று உரைத்தார். இருப்பது பலாத்கார காதல். ஏற்றுக்கொள்கிறாயா?
அடச்சி, இந்த மூணு காதல் ஏதாவது ஒரு காதல் தெரியும்னா யா ஊர்ல காதலிச்சு லவ் பண்ணி திருமணம் செய்து சந்தோஷமா வாழ்ந்திருப்பேன். உன்னாண்டு வந்து லொட்டு போடு லோன் போடு லோப்புரு.
அப்படி என்றால் லோப்பரை நீ ஏத்துக்கிறேன்.
முடியாதுடா. ஆமா.
சே, விட்டு வீடு வேண்டது.
விட்டு வீடு வேறடி, மடுத்திருக்கிற கொட்டி இழந்தது விட்டு வீடு வேறடி.
என்னிடம் பேசினால் எட்டு உதட்டை மட்டும்
எனக்குடமாக என்னிட பேசாதே.
குணமாக என்னிடம் பேசினால் எட்டு உதட்டை மட்டும்.
விட்டு வீடு வேலடி, மஞ்சரிக்கைய கொட்டி இழக்காத விட்டு வீடு வேலாடி.
அடப்பாவி, ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா. ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்.
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடுவார். அன்பென்னும் மனம் வாங்க
யார் கூடுவார், யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா.
அட பாவி, உன்னை வெளியே.
நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கின்றார், மயிலே உன் காலொடித்து நடம் பார்க்கின்றார். குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கின்றார், மயிலே உன் காலொடித்து நடம் மாற்றுகிறார். இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளப்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்? ஆண்டவரை தேடுகின்றேன் வா வா வா, நான் ஆண்டவரை தேடுகின்றேன் வா வா வா.
ஐயா, உன்னுடைய காலில் விழுந்து கேக்குறேன், என்ன விட்டுடுங்க.
அடியாத மாடு படியாது என்று உரைத்திருக்கிறார்கள். சாட்டைக்கு வேட்டையாடினால் பாதத்தை வடிந்துவிட்டாய் சிவசக்தி, இப்போதும் கெட்டுவிடலை அத்தான் என்று ஒரு வார்த்தை உரைத்து.
என்னால முடியாதுங்க, முடியாது.
அப்படி என்றார் பைத்தியக்காரே, உன் கற்பை யார் காப்பாற்றுவார்?
பாவி, ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காத சாட்டி கொண்டு வேட்டையாட நீ நல்லா இருப்பியா? நீ உனக்கு இந்த கடவுள் தாண்டா உனக்கு கூலி கொடுக்கும்.
அப்படி என்றார்.
என்னடா
கடவுளார் கடவுள் எங்கே இருக்கிறான் அந்த கடவுள்?
டேய், எங்க இருப்பாரு, எதுல இருப்பாரு, எப்படி காப்பாத்துவாரா?
அப்படி என்றால் நீ வணங்கும் கடவுள் உன் கற்பை காப்பாற்றுவார்.
என்ன காப்பாத்துவாரா? அந்த ஈஸ்வரன் காப்பாத்துவாரு.
அந்த கடவுளை லட்சத்தை சொல்கிறேன், பொறுமையாக உன் செவி கேட்டுக்கொள். கடமையை ஒழுங்காக செய்ய வந்த எவனை காலால் எட்டி உதைத்தானே.